எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதை அலைசி ஆராய்ந்து அப்புறம் யோசித்து முடிவெடுத்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிடணும் ஒப்படைச்சதுக்கு அப்புறமேட்டு அதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாம் அது கண்டிப்பாக வெற்றியாகத்தான் அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஐடிஎஃப் நடத்துகின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் ஐடிஎஃப்ஐ சார்ந்திருக்கின்ற அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸ் வருகை தந்திருக்கின்ற அனைத்து இன்ஜினியர்ஸ்க்கு முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பாக இந்த நாள் என்பது உள்ளபடியே ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக பார்க்க ஏன்னா வெறும் நாங்கள் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்வதை காட்டும் நாங்கள் தமிழ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமையோடு நாம் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று தான் அதை நான் பார்க்கிறேன் ஏன்னா இன்ஜினியர்ஸை பற்றி தெரியும் ஒரு நாட்டை உருவாக்குறது கட்டமைப்பது மட்டுமல்ல ஒரு பண்பாட்டை நிலைநிறுத்துவது நாகரீகத்தை நிலைநிறுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது கற்ற கட்டிடம் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இன்றைக்கும் பயன்படுத்தப்படக்கூடிய அளவிற்கு அதை சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் பார்க்குறேன் நான் குறிப்பாக எனக்கு ஒரு திருச்சி மாவட்டத்தை சார்ந்த முறையில் எனக்கு ஒரு இன்ஜினியர்ஸ் அப்படின்னால எங்கள் ஊரில் இருக்கின்ற கல்லணையும் இன்ஜினியர் ஆர்த்தர் காட்டன் தான் ஞாபகத்துக்கு வரும் எங்களுக்கு ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கல்லணையில் தண்ணீர் தடுக்கும்பொழுது அங்கே இருக்கின்ற ஆர்த்தர் காட்டனுடைய அந்த திருவுருவ சிலை அங்கே இருக்கும் ஸோ இது எனக்கான பெருமைன்னு சொல்கிறது காரணம் அந்த இன்ஜினியர்ஸ் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் அவர் ஒரு சீஃப் இன்ஜினியராக ஒரு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் இன்ஜினியர் இருக்கும்போது அன்னைக்கு இருக்கு இந்த வெள்ளைக்கார அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா அந்த கல்லணையை எடுத்துடுங்க எடுத்து நம்ம புதுசாக கட்டலாம் அப்படிங்கும்பொழுது இல்லை இல்லை அதை இடிக்கிறது பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் அங்கேயே நிற்கிது அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கரிகாலன் கட்டி அடித்தளத்து மேலே அதுக்கான ஆணையை கட்டியவர் தான் ஆர்த்தர் காட்டன் என்கிறது ஸோ நினச்சி பாருங்களேன் ஒரு இன்ஜினியர் நினைச்சுன்னா சரிங்க இடிங்கன்னு நடிச்சிருப்பாரு ஆனால் அறிவியல் சார்ந்த அவர் சிந்தித்ததன் காரணமாக தான் நம்முடைய நாகரிகம் நம்முடைய பண்பாடும் இன்றைக்கும் நிலைத்திருக்கின்றது கல்லணை அணையாக என்பதை நாம் பெருமையோடு எடுத்து சொல்லலாம் அப்படி அறிவியல் சார்ந்திருக்கின்ற இந்த அரங்கம் அதுவும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பணியானையை பெறவிருக்கின்ற இந்த இளைய சமுதாயம் தொடர்ந்து இன்றைக்கு இந்த இளைய சமுதாயத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற ரெண்டு பேர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மற்றொருவர் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் இப்போ கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரவர்கள் ஒசூரில் நடந்த ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னு நடந்த ஒரு டிஎன் கான்க்ளேவ்ல பார்த்துருக்கோம் ஆல்மோஸ்ட் பேப்பர்லேயும் படிச்சிருப்போம் நம்ம இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே ஒரு முதலீடுகளை உள்நாட்டு முதலீடு என்பது வெளிநாட்டு முதலீடியே பீட் பண்ணிடுச்சு நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தபோது கூட பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி தான் நான் முதலீடு கொண்டு வந்தேன் ஆனால் உள்நாட்டுல இந்த ஒசூர் பகுதி மட்டும் வளர்ச்சி இருபத்தி நாலாயிரம் கோடி முதலீடு நான் கொண்டு வந்திருக்கேன் சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் கொண்டு வருகின்ற இந்த இண்டஸ்ட்ரீஸ் அது சார்ந்திருக்கின்ற முதலீடுக்கு நமக்கான ஒரு ஹியூமன் ரிசோர்ஸை நம்ம தயார்படுத்தணும் இல்லையா அந்த இளைய சமுதாயத்தை தயார்படுத்தது யாரும் பார்த்தீங்கன்னா இங்கே அம்மன் நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் அப்பா இந்த பக்கம் முதலீடு கொண்டு வந்துகிட்டே இருக்காரு இன்னொரு பக்கம் ஃபுல்லாக அதற்கான ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு கூடுதல் ஒரு ரெண்டு வந்து ஒரு கூட்டமைப்பான ஒரு வளர்ச்சி வந்து நம்ம தமிழ்நாடு பெற்றுக்குதுன்னு காரணம் இந்த தொலைநோக்கு பார்வையோடு நம்ம சிந்திச்சுட்டு இருக்கனால தான் அதுவும் தமிழ் சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது உள்ளபடியே எங்களுக்கு பெருமை தான் ஏன்னா பல பேர் சொல்கிறாங்க இப்போ வந்து ராஜ்பவனோட கெஸ்ட் ஒருத்தர் இருக்கார் அவர் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா தமிழில் நிறைய விளக்கங்கள் நிறைய துறை சார்ந்த செய்திகளுமே இல்லப்பா அப்படின்னு அவர் அப்பப்ப டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாம் ஏதாச்சும் நம்மளை குத்துணும்ன்னு பேசுறான் நைன்டீன் செவன்டி த்ரீலே பாத்தீங்கன்னா இந்த பொறியாண்மையுடைய நுட்ப விளக்கம்ங்கிற ஒரு புத்தகத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு ஏன் அன்னைக்கு இருந்த நம்மளுடைய தமிழ்நாடு பொறியாளர் சங்கம் நம்முடைய அரசு துறை கீழே இயங்கிக்கிட்டு இருந்த அந்த சங்கம் அன்னைக்கு கொண்டு வந்த புத்தகத்தை வெளியிட்டு அதில் அணிந்துரை எழுந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அவரே சொல்றாரு தமிழ் வளத்தில் அப்படி என்ன தான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகமே ஒரு விளக்கமாக இருக்கும் என்று சொன்னவர் நம்முடைய தமிழர் அவர்கள் ஸோ இந்த ஐடிஎஃப்ங்கிறது ஒரு பெயரளவில் மட்டும் நடத்திடாமல் தமிழங்கிற அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்காக உங்கள் லோகோவில் கூட நானும் போய் நான் பார்க்குறேன்னா அதில் தமிழ்லையே உங்களோட சங்கத்துடைய பேர் எழுதியிருக்கிறீங்க செய்திகளை படிப்பதற்கு தமிழுக்குன்னு தனியாக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறீங்க ஸோ தமிழ் அப்படின்னு வரும்போது எங்கே எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டுமோ அதை வளர்க்கக்கூடிய அனைத்து இன்ஜினியர்ஸுக்கும் உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் கலந்து கொள்ள வேண்டியவர் கலந்து கொள்ள ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாம் பெருமையோடு கலந்து கொண்டிருக்கின்றோம் அதற்கு காரணம் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய பேரப்புள்ள கலைஞரே வந்த போன்ற ஒரு உணர்வை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இன்றைக்கு பணியாணி பெற இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்திற்கும் எத்தனை உயரத்துக்கு நீங்கள் சென்றாலும் சரி எவ்வளவு மாதம் மாசம் நீங்க சம்பாதிச்சாலும் சரி நம்முடைய தாய்மொழியையும் நம்முடைய தமிழ்நாட்டையும் என்றைக்குமே மறந்து விடாதீர்கள் என்கின்ற விளக்கத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நிறைய அரசியல் மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் முதல் முறையாக ஒரு பொறியாளர்கள் மாநாட்டில் இந்த கலந்து கொண்ட வாய்ப்பை கொடுத்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தினருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நேற்றைக்கு துவங்கி இன்று ரெண்டு நாட்களாக இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நேற்று டெக்னிக்கல் செஷன்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னு ஏராளமான சிறப்பு வாய்ந்த உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது குறிப்பாக பல்வேறு எம்ஓயூஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இங்கே கையெழுத்தாகி இருக்கின்றது பொதுவாகவே இன்ஜினியர்ஸ் சொன்னாலே எதையுமே நேர்த்தியாக செய்யக்கூடிய மிகவும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க வந்திருக்க வந்திருக்கக்கூடிய அத்தனையும் அத்தனை பேரும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அதையும் தமிழ் பொறியாளர்களை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய கட்டுமானங்கள் அணைகளை கட்டிய பெருமை நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம அங்க சந்திக்கக்கூடியவங்க தமிழ் பொறியாளர்கள் தான் அதுவும் மிகப்பெரிய பொறுப்புகளை மிகப்பெரிய நிறுவனங்களில் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க நம்முடைய தமிழ் பொறியாளர்கள் தான் இந்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தில் ஐயாயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிறீங்க இருநூறு இருபதுக்கும் அதிகமான நாடுகள் இருந்து வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உயர்ந்தது சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு வந்தப்போ உங்களில் நிறைய பேர் சந்தித்ததாக நான் கேள்விப்பட்டேன் அன்போடு பாசத்தோடு முதலமைச்சரை அவர்களை வரவேற்று நீங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டீங்க உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இன்னைக்கு சுமார் பதினையாயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார் முதலீடுகள் மட்டுமல்ல பதினெட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் இது சாத்தியமானதுக்கு அரசு முயற்சிகள் முதலமைச்சருடைய முயற்சிகள் இருந்தாலும் உங்களை மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுடைய ஆதரவும் அன்பும் மிக மிக முக்கியமான காரணம் நாம் வெளிநாட்டில் அடிக்கடி சந்திச்சிருந்தபோதும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய தாய்நாட்டில் சந்திக்கின்ற வாய்ப்பு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக கிடைச்சிருக்கு பொதுவாக மற்ற டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்கெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க அதில் ஒர்க் பண்ணுவாங்க ஆனால் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருப்பாங்க எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க அந்த அளவுக்கு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டிஸ்னா இங்கே வந்திருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் நீங்கள் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க லட்சக்கணக்கான தமிழ் பொறியாளர்கள் இருக்கீங்க அதற்கான விதை முதல்ல போட்டது முத்தவழங்கி டாக்டர் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கல்லூரிகளை அதிக அளவில் திறந்தவர் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் தான் கல்லூரி தொடங்கியதோடு மட்டுமே நிற்கலை இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் தேர்வு நுழைவுத் தேர்வு தேவையில்லை அப்படின்னு ரத்து செய்ததும் நம்முடைய முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தேர்வு ரத்து மட்டுமல்ல ஏழை எளிய மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் முதல் தலைமுறையாக படிக்க வரவங்களுக்கு அவங்களுடைய கட்டணத்தை அரசே ஏற்கணும் அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்தியவரும் முத்தமிழங்கி டாக்டர் கலைஞர் தான் இன்னைக்கு அவரால் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவிலேயே அதிகமான இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வெளியில் வர மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு உருவெடுத்திருக்கு பொறியியல் கல்லூரிகளை மட்டுமல்ல கலைஞரவர்கள் உருவாக்கிய டைடல் பார்க் ஐடி காரிடார்ஸ் ஆட்டோமொபைல் ஹப் மூலமாக இன்னைக்கு தமிழ்நாடு பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பும் இருக்கு உங்களில் பல பேர் மதுரையிலிருந்தும் சென்னையிலிருந்தும் பணியை தொடங்கி ஆன்சைட் மூலமாக வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பலவற்றை திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்ற பதிவுகளில் வீடியோஸை நானும் பல முறை பார்த்துருக்குறேன் உங்கள் ஒவ்வொருத்தருடைய வெற்றி மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சிருக்கு உங்களை மாதிரி இன்னும் பல ஆயிரம் பேரை உருவாக்கணும்னு மூவாயிரம் பேருக்கு பணி நியமன ஆடுகளை இன்னைக்கு கொடுக்க கொடுக்கின்றோம் அது மட்டும் இல்லை ஆறாயிரம் பேருக்கு பயிற்சியோடு கூடிய வேலை வாய்ப்புகளை வழங்கணும்னு நம்முடைய அரசு சார்பாக இங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குது அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் மேல அரசு பள்ளியில் படிச்சுட்டு உயர்கல்விக்காக வெளிநாடு போகின்ற மாணவருடைய முழு கல்வி செலவையும் கட்டண செலவையும் அரசே ஏற்கும் அப்படிங்கிற முக்கியமான திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார் அது மட்டும் இல்லை நான் முதல்வன் ஸ்கவுட் ப்ரோக்ராம் மூலமாக ஆண்டுக்கு நூறு மாணவர்களை தேர்ந்தெடுத்து வெளிநாட்டுக்கு போய் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வாய்ப்பையும் நம்முடைய அரசு கொடுத்துக்கிட்டு ஆகவே இந்த மாதிரியான மாணவர்களை சாதிக்க நீங்கள் அத்தனை பேரும் வழிகாட்ட வேண்டும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் உங்களுடைய நலனுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுமே அயலக தமிழர் நலனுக்காக ஒரு தனி அமைச்சகமே உருவாக்கினார் முக்கியமாக இரண்டு அல்லது மூன்று தலைமுறையாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அயலக தமிழ் வம்சாவளியினர் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கணும்னு வேர்களை தேடி அப்படின்ற திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார் தமிழ் பொறியாளர்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஐடியாஸையும் சப்போர்ட்ஸையும் நம்முடைய அரசுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும் நீங்கள் பணி செய்கின்ற நாடுகளுக்கு வர்ற நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு நீங்கள் உற்ற துணையாக நல்ல சப்போர்ட்டாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒளியேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதை நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது நீங்கள் அயல் நாடுகளில் வாழ்ந்தாலும் உங்களை தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தமிழ் மக்களும் என்றைக்கும் வணக்க மாட்டார்கள் உங்களை போன்ற இன்னும் பல நூறு இன்ஜினியர்ஸ் உருவாக்கும் அப்படி உருவாகின்ற என்ஜினியர்ஸ் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர்ஸாக உயர்த்தவும் நம்முடைய அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும் தமிழ்நாடும் தமிழ் சமுதாயமும் செதுக்கட்டும் சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய பணிகள் அனைத்தும் சிறக்கட்டும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்